ஒரு பிளாகரா இருந்தா காஃபி கூட சூடா குடிக்க முடியலங்க.
எதுக்கு?
அவன் அவனுக்கு ரேஷன் கார்டுல சீனி இல்லையா, சர்க்கரை.
சென்னையில இருக்குன்னு தான் பேரு, பட் நைட் டைம்ல இது வரையும் பீச் வந்ததே இல்லை. சூப்பர். அது இந்த 2 மணிக்கெல்லாம் வந்தது. ஏய், ஒண்ணு
இந்த
இது கருப்பு கண்ணாடி வாய். பாண்டிச்சேரி பார்க். அங்க இருந்து சென்னையில இருந்து பார்க். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome to Kala Agalya vlogs. இப்படி சொல்லி எவ்வளோ நாள் ஆச்சு தெரியுமா? ரொம்ப நாள் ஆச்சு. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு சூப்பரான vlog. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எங்க போறோம்?
பாண்டிச்சேரி.
பாண்டிச்சேரிக்கு போறோம். பாண்டிச்சேரினாலே ஒரு செம்ம என்ஜாய், ஒரு சுத்தி பார்க்கறதுக்கு மெயினா வேற மாதிரி விஷயங்கள் சொல்லலாம், அதெல்லாம் நம்ம தவிர்த்துருவோம்.
ஆனா அது எங்களுக்கு இல்ல.
பட் நல்லா சுத்தி பார்க்கறதுக்கு நல்லா ஒரு பிளேஸ் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரிக்கு தான் போகிறோம். எதுக்காக போகிறோம் நாளைக்கு பார்ப்பீங்க. அதுக்கு முன்னாடி நாங்கள் எங்கெல்லாம் போக போகிறோம், என்னெல்லாம் பார்க்க போகிறோம்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ இப்போ தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 8:20 ஆகுது. எப்போ போய் ரீச் ஆகிறோம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் அப்படியே அப்டேட் பண்ணுறோம்.
எங்க போறோம், என்ன பண்றோம் எல்லாம் அந்த வீடியோல வரும்.
ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பேக்ரவுண்ட் செமையாக இருக்குல்ல, இந்த செடி அழகாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா காஃபி குடிக்க போகிறோம். பாண்டிச்சேரி போகிறோன்னு சொல்லிட்டு காஃபியேமா காட்டுவேன் அப்படிம்பீங்க. சரி, இருந்தாலும் சும்மா அப்படியே ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு காஃபி குடிச்சிட்டு அகைன் நம்ம வழியில் எதனா இன்ட்ரெஸ்டிங்கான மூமெண்ட்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் வந்து அதை கவர் பண்ணி காட்டுறேன்.
போட்டோ தானே?
ஓகே,
நான் எப்படி
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
சக்கரை பத்தலை எனக்கு.
சரி, நீங்க என்ன பண்ணுங்க,
நம்ம அந்த வீடியோக்காக ஆரியா ஆயிடுச்சு.
ஒரு பிளாகரா இருந்தா காஃபி கூட சூடா குடிக்க முடியலங்க. வீடியோ வீடியோ வீடியோன்னு காஃபி ஆறி போச்சு.
ஒண்ணு மட்டும் தான் நல்லா இருக்கு.
தண்ணினாலும். ஸோ மக்களே, ஃபைனலி நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா
ஃபைனலி
எதுக்கு?
அவன் அவனுக்கு ரேஷன் கார்டுல சீனி இல்லையா, சர்க்கரை இல்லையா, ஃபைனலி நீங்க பாண்டிச்சேரி வந்ததுதான்.
பாண்டிச்சேரி பீச்.
சரி வாங்க.
நானே ரிவர்ஸ்ல கண்ணு தெரியாம போறேன்.
நடு ராத்திரி டைம் பாருங்க, 1:40க்கு வந்திருக்கோம். ஏ செமையா இருக்குல்ல, சூப்பரா இருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா நான் சென்னை ஏன்டா போயிட்டே இருக்கேன், நான் பேசுறது கேட்காதுடா. சென்னையில இருக்குன்னு தான் பேரு, பட் நைட் டைம்ல இது வரையும் பீச் வந்ததே இல்லை. சூப்பர். அது இந்த 2 மணிக்கெல்லாம் வந்ததே இல்லை. பாண்டிச்சேரியில தான் ஃபர்ஸ்ட் டைம் 2 மணி பீச்.
மேடம் டைம் 12:30.
சாரிங்க, 1:40 கன்ஃபியூஸ் ஆயிட்டேன்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கிட்டவா கேட்காது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கல்லு கல்லான பீச் நான் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். பெசநகர் மெரினாலாம் நான் பார்த்ததில்ல. மெரினால அந்த பக்கம் போனா இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கல்லுலாம் போட்டு பீச் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். அதுவும் நைட் டைம்ல சூப்பரா இருக்கு, ஜாலியா இருக்கு.
ஜாலியா இருக்கு.
ஏன் நான் கரெக்டாக லைட்டிங் இருக்காது, ஆன் பண்ணிக்கிறேன். என்ன சொல்றது, நேற்று எப்போ நைட் அடி லாஸ்ட் அங்கே முடிச்சோம் விளாகு. நைட்டு பீச்ல இருந்து எத்தனை மணிக்கு கிளம்புனோம்? 2 மணிக்கு கிளம்பிட்டோமா? வந்து சாப்பிட்டுட்டு தூங்கிட்டோம். ஸோ இப்போ அகைன் காலையில் மணி 10 மணி ஆகுது. எங்கே ரெடி ஆகிட்டுன்னு பார்த்தீங்கன்னா சும்மா எங்கன்னா சுற்றிட்டு அப்படியே ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துட்டு வரலான்னு கிளம்பிட்டோம். ஃபங்க்ஷன் வந்து நம்மளுக்கு ஈவினிங் தான்.
என்ன
யார் பாண்டிச்சேரி எங்கெங்கே சுற்றுறோம், என்னென்ன பிளேஸ்லாம் பார்க்குறோம், அந்த பெருசாலாம் இல்லை, ஒரு 2 இடம் போவோம், அவ்வளோதான். ஸோ அதெல்லாம் பார்ப்பீங்க. வாங்க போகலாம். அதுக்கு முன்னாடி சாப்பிடணும், பசிக்குது.
ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா என்ன தான் இவங்களுக்குள்ளே சண்டையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக வந்து நீங்கள் பார்க்க வந்திருப்பீங்க. பட் அப்படிலாம் ஒன்றும் சண்டை இல்லை. நாங்கள் சும்மா எங்களோட எப்படி வீடியோஸ் எடுக்கலாம் என்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸை பற்றி ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக பேசிகிட்டு இருந்தோம். பட் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே கண்டிப்பாக எல்லா டைமுமே சண்டை வரும். அந்த சண்டையை தாண்டி நம்ம எவ்வளோ தூரம் வந்து அதை கான்ஃபிடென்ட்டாக ஹோல்டு பண்ணுறோம் அப்படிங்கிறதுல தான் ஃப்ரெண்ட்ஷிப் அடங்கியிருக்கு. ஸோ வந்து எங்களுக்குள்ளே சண்டை வராது, வந்தாலும் நாங்கள் பிரிய மாட்டோம். ஸோ அதெல்லாம் யாரும் எதிர்பார்த்து வராதிங்க.
விளாக் எடுத்திருந்தாங்க உங்களுக்கு வந்தது. ஓகேடா, ஸ்டோரி பார்ப்பாங்க.
அந்த கண்ணாடி போட்டு பார்க்க சொல்லியிருக்காங்க. என்ன ஆயா காமெடியா இருக்குடா.
ஏய் ஒண்ணுமே
பாண்டிச்சேரியில இப்படிதான் இருக்கு.
இந்த பழைய படத்துல அந்த ஒரு 4 பாட்டி வரும் தெரியுமா?
இல்லடா மூஞ்சில.
அந்த கண்ணாடி விட்டு வந்துட்டேன். என்ன பண்றது பாவம்.
ஜிகு ஜிகுன்னு போட்டுக்கின்னு கொண்டெல்லாம் போட்டுக்கின்னு.
மூஞ்சிலே வந்துடும்.
நேராவா?
நேராக தான் போகணும்.
சரி திருப்பி விட்றாங்க, அப்படி போய் போவோம்.
நேரா போகணும்.
பூரின்னு சொல்லும் போதே அப்படியே வாயில எச்சு ஊறுது.
அதுவும் பாண்டிச்சேரியில
பாண்டிச்சேரி பூரி பார்த்தீங்கன்னா
பாத்தீங்களா?
இதான் தண்ணி, இதான் டிஷ்யூ பேப்பர், இது டம்ளர், இது பிளேட்,
இதான் இட்டு போடுது.
இது கருப்பு.
இது மஞ்சள், இது மஞ்சள்.
ஸோ பூரி, தோசை எல்லாமே ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு மயக்கத்தோடு உட்காந்துட்டு இருந்தேன். தூக்க கலக்கமாக இருந்துச்சு. டிவியில் வந்து பார்த்திங்கன்னா why this Kolaveri song வந்து போயிட்டு இருந்தது. அப்படியே அந்த சாங்குக்கு வந்து ஒரு வைப் பண்ணிக்கிட்டு சும்மா கூட பாடிக்கிட்டு அப்படியே ஜாலியாக வந்து உட்காந்துட்டு இருந்தோம். ஸோ சாப்பிட்டு வந்து நம்ம எங்கே போயிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா, பாண்டிச்சேரியில் இருக்கவங்களுக்கு வந்து தெரியும், ஆரோவில் ஃபாரஸ்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு ஃபேமஸான இடம் போல். அந்த இடத்துக்கு போகிற வழியே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. வீடியோஸ் எடுக்கிறதுக்குலாம் அவ்வளோ ஒரு அழகான பிளேஸாக அப்படியே நேச்சுரலாக சூப்பராக இருந்தது. பட் நாங்கள் வந்து ஆரோவில் வந்து போகல. ஏன்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கார் பார்க்கிங் வந்து பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் மேலே நடக்கணும்னு சொன்னாங்க. இருக்கிற வெயிலில் நம்ம நடந்தோன்னா ரொம்ப டல்லாகிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஆரோவில் வந்து போகல.
கண்ணாடி வாய்க்கு போட்டிருக்குன்னு நினைக்க வேண்டாம், கொஞ்சம் அவுத்து மாட்ட கஷ்டமாக இருக்கிறதுனால அப்படி வச்சு. ஸோ எப்படி நல்லா இருக்கா?
ஐயோ எப்படி இருக்கு?
வியூ எப்படி இருக்கு? செமையா இருக்கா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி பார்க். அங்க இருந்து சென்னையில இருந்து பார்க்க பார்க்க தான். ஆக்சுவலாக என்னன்னா ஒரு காடு வந்து நாங்கள் போனோம். என்ன காடு அது? மிலானா ஏதோ ஒரு பேர் சொன்னாங்களே, ஐயோ மிலானோ அனிலோ ஏதோ சொன்னாங்களே, அந்த காட்டு பேர் என்னன்னு தெரியல. ஃபாரஸ்ட் தான். இங்கே கண்டிப்பாக பாண்டிச்சேரி பீப்புளுக்கு தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சால் அது என்ன இடம்னு கமெண்ட் பண்ணுங்க. அங்கே போனோம். பட் என்னன்னா அங்கே பார்க் பண்ணிட்டு கொஞ்சம் தூரம் ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் நடக்கணும். நடந்தாலும் நம்மளுக்கு வேலைக்கு ஆகாது. அதனால அங்கேருந்து அப்படியே கிளம்பி இங்கே பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஆனால் உண்மையாக பாண்டிச்சேரி ஆக்சுவலாக சூப்பராக இருக்குது. எனக்கு போகிற இடம் எல்லாமே செமையாக இருக்குது லொக்கேஷன். இந்த பார்க்குமே சூப்பராக இருக்குது.
ஸோ அந்த பார்க்கில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபோட்டோஸ், வீடியோஸ் அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு ராக் பீச் அதுக்கு பக்கத்தில் வந்து இந்த கடைங்கள்லாம் வந்து போட்டிருந்தாங்க. நம்ம மெரினா பெசன்ட் நகர்லலாம் வச்சுருப்பாங்க இல்லையா லைனாக கடைங்க, அந்த மாதிரி இங்கே இருந்தது. ஸோ இந்த இடத்துல வந்து கொஞ்சம் அப்படியே நல்லா சுற்றி பார்த்துட்டு நான் ஒரு 2 பொருள் மட்டும் வாங்கியிருந்தேன். ஒரு சின்னதாக அழகாக மூக்குத்தி, அப்புறம் ஒரு செயினும் வாங்கியிருந்தேன். வாங்கிட்டு அப்படியே அந்த இடத்த சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு ரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 4 o'clock போல் வந்து ரூமுக்கு போயிட்டோம். ரூமில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் அப்படியே ரிலாக்ஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் அப்படியே பொறுமையாக வந்து நம்ம ஃபங்க்ஷனுக்கு வந்து ரெடி ஆயாச்சு. பூ தான் வரும்போதே வாங்கிட்டு வரணும்னு நினச்சோம். பட் வாங்கலை. சரி போகும்போது வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ ஃபங்க்ஷனில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
ஐயா உள்ளயா?
ஸோ இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா காந்தி சார், பாண்டிச்சேரியில் வந்து போலீஸாக இருக்காங்க. ஸோ நம்மளுக்கு வந்து ரொம்ப நெருங்கின பழக்கம்லாம் இல்லை. அந்த சோஷியல் மீடியாவில் அவார்ட் ஃபங்க்ஷனில் பார்த்து அதுக்கப்புறம் ஒரு 2-3 டைம் மீட் பண்ணியிருப்போம். ரொம்ப மரியாதையாக வந்து welcome பண்ணாங்க அவங்க பொண்ணோட மஞ்சள் நீராட்டு விழாக்கு. ஸோ நம்மளால் வர முடியாது அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியல, ஏன்னா அவ்வளோ ஒரு மரியாதையான ஒரு மனுஷன். ஸோ நிறைய பேர் வந்திருந்தாங்க, அவர் கூப்பிட்ட எல்லாருமே வந்து வந்திருந்தாங்க. சோஷியல் மீடியா சைட்லேருந்து, அதுக்கப்புறம் அவங்க கட்சி சைட்லேருந்து எல்லாருமே வந்து ஒரு ரொம்ப மரியாதையாக கூப்பிட்டவங்க எல்லாருமே ரொம்ப மரியாதையாக கௌரவிச்சு அனுப்புனார். ஸோ ரொம்ப thank you sir, உங்கள் ஃபங்க்ஷனுக்கு வந்து இன்வைட் பண்ணதுக்கு. அவ்வளோதாங்க. ஃபங்க்ஷன்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10:30 போல் வந்து நாங்கள் கிளம்பியிருப்போம். விலாகுமே அதுக்கப்புறம் சரியாக எடுக்கவே இல்லை, ஒரே டயர்டு, அப்படியே படுத்து வந்து நாங்கள் தூங்கிட்டோம். சரியாக ஆக்சுவலாக சுற்றி பார்க்கவும் இல்லை, நிறைய கிளிப்ஸும் எடுக்கலை. மேபி டைம் பத்தலை. இன்னும் ஒரு 2 டேஸ் நம்ம ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்தால் இன்னும் சூப்பராக நம்ம வந்து வீடியோஸ்லாம் எடுத்துருக்கலாம். செம்ம பனி மூட்டமாக இருக்குது, எங்களுக்கு தெரியவே தெரியாது. நல்லா தூங்கிட்டோம் நாங்கள்.
ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்டடாக இருந்திருக்கும்னு தெரியல. எங்களால் முடிஞ்ச அளவு வந்து வீடியோஸ்லாம் வந்து கவர் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோ வந்து இதை விட தரமாக நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பராக வந்து நான் இந்த விலாக் அடுத்த விலாக் வந்து கொண்டு வரேன். இவ்வளோ தூரம் நம்ம வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு thanks for வாட்சிங். இதோட நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். டாடா.